நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம். நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம். நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பிரிச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். திரு தினேஷ்குமார் எவ்வளவு பெரிய ஊழல் பிரிச்சாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இல்ல திருப்பூர் மேயர் ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா? இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம், அவங்க குடிக்கிற தண்ணி, அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்திருக்கு. நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம். அது வீடு வீடுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். மாநகராட்சி ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கவுன்சிலர் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும். நாமளே குப்பலாரியை கொண்டு வந்து தினேஷ் அவங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொட்டுவோம். போன டைம் கேட்ட பொழுது காவல்துறை அனுமதி கொடுக்கல, நான் வரலீங்க. ஆனா இந்த டைம் மறுபடியும் நாம கேட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், மக்களோடு இருக்கணும், அனுமதி கொடுங்க. அனுமதி மறுத்தது மட்டுமல்ல, ஒரு ஒரு இடத்துலையும் போய் அவங்க வீட்டுல கைது பண்றது. உதாரணத்துக்கு என்னைய கோயம்புத்தூர் வீட்டுல வீட்டு சிறை வைக்க ஒரு டீம் வந்துச்சு. என்னுடைய அப்பா கேஎம்சிஹெச்ல இருக்கிறாங்க, அட்மிட் ஆயிருக்கிறாரு. அவரை பார்க்க போனேன், அங்கேயும் காவல்துறை வருது. அங்கிருந்து இங்க வந்து உங்களை பார்த்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கிறேன். காரணம், கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல காலேஜ் பொண்ணை ரேப் பண்ணா ஆறு மணி நேரம் கழிச்சு பிடிப்பானுங்க. ஆனா மக்களுக்கு இங்க பேசினா வீட்டுலயே வந்து ஐம்பது ரூபா தொடப்பா கட்டைய நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன். எம்சிசி இருபத்தி எட்டு மிஷின் இருக்குது இங்க. இருபத்தி மூணு எம்சிசி குப்பை மறுசுழற்சி மையம், இருபத்தி மூணு மிஷின் வேலை செய்யல, பேருக்கு அஞ்சு வேலை செய்யுது. இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன். குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் டன்னேஜ் அதிகம், குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம். அதனால் குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமா இங்க சேர்ப்பது. எந்த இடத்திலும் கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது. கிராமத்துல போய் கொட்டுறது, அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாள் எங்க வரும். ஆனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அரசனுடைய முகமூடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம். இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் இவ்வளவு கோபமா இருக்கிறீங்களோ, நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க. ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்வோம். இன்னைக்கு.